வணக்கம் Maruthu உறவுகளே, நீங்கள் கொடுக்கும் ஆதரவிற்கு நன்றி. நீங்கள் செய்யும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் மற்றும் லைக்கும் எங்களுக்கு மேலும் ஊக்கப்படுத்தி பல புதிய செய்திகளை கொடுக்க உறுதுணையாக இருக்கும். எனவே நாங்கள் போடும் வீடியோவிற்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து ஊக்கப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். வாருங்கள், இன்றைய தலைப்பிற்கு செல்வோம். ஒரு மாநிலம் கடன் வாங்குவது அந்த மாநில வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றுகிறது என்பதை மறுக்க முடியாது. அப்படி அந்த மாநிலம் வாங்கும் கடன் மக்களுக்கு பயனுள்ள வகையில் செலவு செய்யும் போது மாநிலம் வளர்ச்சியை நோக்கி நகரும். மக்களின் வாழ்க்கை தரமும் உயரும். ஆனால் மக்களின் நலனுக்கு இல்லாமல் அந்த மாநிலம் வாங்கின கடனை வெற்று விளம்பரம் மற்றும் பயனில்லாமல் செலவு செய்யும் போது அந்த மாநிலம் கடன் சுமையில் சிக்கி அந்த மாநிலத்தில் பணிபுரியும் அரசு அதிகாரிகள் முதல் மக்கள் வரை சிரமத்தை எதிர்கொள்ள நேரிடும். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த திமுக மாநிலம் கடன் சுமையில் இருக்கிறது என்று வெள்ளை அறிக்கை வெளியிட்டது. நாங்கள் மாநிலத்தின் செலவை குறைத்து வருவாயை பெருக்குவோம் என்று நிபுணர்கள் குழுவை அமைத்தது திமுக அரசு. ஆனால் அதற்கு பிறகு என்ன ஆனது என்று தெரியவில்லை அந்த நிபுணர் குழு. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தொன்று அதிமுக ஆட்சி காலம் வரை தமிழகத்தின் கடன் சுமை ஐந்து லட்சம் கோடி என்ற அளவில்தான் இருந்தது. ஆனால் இருபது இருபத்தொன்று இல் திமுக அரசு பதவி ஏற்ற நாள் முதல் இன்று வரையிலான நான்காரை ஆண்டுகளில் தமிழ்நாட்டின் கடன் சுமை ஒன்பது லட்சம் கோடியை தாண்டி உள்ளது. இத்தனைக்கும் கடந்த நான்கரை ஆண்டு கால திமுக ஆட்சியில் பால் விலை முதல் அரிசி, பருப்பு, காய்கறி, பத்திரப்பதிவு, மின் கட்டணம் வரை அனைத்து விலைவாசிகளும் ஏறி உள்ளது திமுக ஆட்சியில். இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களோடு ஒப்பிடுகையில் தமிழ்நாடுதான் கடன் வாங்குவதில் முதல் இடத்தில் இருக்கு என புள்ளி விவரங்கள் கூறுகிறது. மாநிலத்தின் வருவாய் பெருகும்போது கடன் வாங்கும் நிலை குறையும், இது யதார்த்த நிலை. ஆனால் நிர்வாக திறனற்ற திமுக ஆட்சியில் மாநிலத்தின் வருமானம் கூடியதாக தெரியவில்லை. ஆனால் கடன் சுமை மட்டும் அதிகரித்து கொண்டே வருகிறது. அடுத்து வர இருக்கும் தேர்தலில் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இந்த கடன் சுமையை குறைக்க மீண்டும் கட்டண உயர்வு ஏற்பட வாய்ப்பு வரலாம். காரணம், சரியாக நிர்வாகத்தில் கவனம் செலுத்த தெரியாமல் வெறும் வெற்று விளம்பரங்களில் மட்டுமே திமுக அரசு கவனம் செலுத்தி வருகிறது. திமுகவின் நிர்வாக திறமையின்மை காரணமாக மக்கள்தான் நாளை துன்பத்தை அனுபவிக்க நேரிடும். மாநிலங்கள் ஒவ்வொன்றும் அதன் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபி அடிப்படையில் அதிக கடன் சுமையை கொண்டுள்ளன.
ரிசர்வ் வங்கியின் தரவுகளின்படி தமிழ்நாடு தொடர்ந்து பல ஆண்டுகளாக அதிக கடன் சுமை உள்ள மாநிலமாகவே உள்ளது. அரசின் நிர்வாக திறமையின்மையை மறைக்க மக்கள் கட்டும் வரிப்பணத்தில் இருந்து கள்ள சாராயம் குடித்து இறந்தவர்கள் குடும்பத்திற்கு பத்து லட்சம் என அறிவித்து கொடுத்தது திமுக அரசு. மக்களுக்கு சிறிதும் பயன் தராத கார் ரேஸ் என நடத்தி மக்கள் பணத்தை விரயம் செய்தது திரு ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான திமுக அரசு. இப்படி மக்கள் பணத்தை ஆக்கப்பூர்வமான வழியில் இல்லாமல் வீணாக விரயம் செய்து மக்களின் மீது கடன் சுமையை ஏற்றி உள்ளது திமுக அரசு. மக்கள் விழிப்படையாத வரை மக்களின் மீது கடன் சுமையை ஏற்றிக் கொண்டே இருக்கும் அரசு. இனியாவது மக்கள் சிந்தித்து வாக்கு செலுத்தினால் மட்டுமே மக்களின் வாழ்க்கை தரம் உயரும்.